Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. நம்ம ஊர் நடிகைகளை மேக்கப் இல்லாம பார்த்திருக்கீங்களா? பொதுவாக நடிகைகளை மேக்கப் இல்லாமல் பார்க்கவே முடியாது என்று பலர் சொல்வார்கள். அதற்கேற்றாற்போல் நடிகைகளும் மேக்கப் இல்லாமல் வெளியே வரமாட்டார்கள். அதனால் நடிகைகளை மேக்கப் இல்லாமல் பலர் பார்த்திருக்கவே மாட்டார்கள். ஆகவே இங்கு ஒரு சில பிரபல நடிகைகள் மேக்கப் இல்லாமல் வெளியே வரும்போது எடுத்த போட்டோக்கள் உங்கள் பார்வைக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்து யார் மேக்கப் இல்லாமல் அழகாக இருக்கிறார்கள் என்று பார்த்து சொல்லுங்கள். Amala Paul, Aishwarya Rai, Priyanka Chopra, Anushka, Manisha Koirala, Rani Mukherjee, Kajol, Gopika, Bipasha Basu, Hansika, Deepika Padukone, Katrina Kaif, Nayanthara, Namitha, Kareena Kapoor, Lakshmi Rai, Priyamani, Nithya Menen, Charmi, Bhavana, Shruti Haasan, Kajal Aggarwal, Ileana, Kangana Ranaut, Karisma Kapoor, Nazriya, Taapsee, Sonam Kapoor, Sushmita Sen, Ameesha Patel, Simran, Jyothika, Genelia, Sneha, Tamannaah, Swathi, Trisha, Bhumika, Samantha.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.